ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி பதினோராவது நாள் டே லெவனுக்கான ஜிஎஸ்ல மொத்தம் முப்பது கேள்விகள் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஏப்ரல் ஃபோர் இல்லையா? இன்றைக்கி வந்து எஸ்ஐ எக்ஸாம் டிஎன்யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐ எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு. ஒரு நல்ல வேக்கன்சி தான், thousand two hundred and ninety nine vacancy கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து நாற்பது கேள்வி ஜிஎஸ், முப்பது கேள்வி வந்து நம்மளோட அந்த சைக்காலஜி which is math மாதிரியான ரீசனிங் ஆப்டிடியூட் பேஸ்டாக இருக்கும். ஸோ அப்போ அந்த நாற்பது கேள்விக்கான ஜிஎஸ்மே நம்ம தினம் முப்பது முப்பது கேள்விகளாக படிக்கும் போது அதை வந்து கவர் பண்ண முடியும். So S I exam, T N P S C exam எதுவாக இருந்தாலும் மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி நம்ம வந்து ஜிஎஸ்ஸை வந்து கன்சியூம் பண்ணிக்கிட்டே வர அந்த ப்ரொசீஜர், அந்த ஹேபிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பழக்கத்தை உருவாக்கிக்கணும், தினம் தினம் படிக்கணும். லட்சக்கணக்கான கொஸ்டின்ஸை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறதுனால ஒரு யூஸும் இல்லை. அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தினம் பத்து கேள்வியா, தினம் நூறு கேள்வியா, தினம் இர இருபது கேள்வி, இருநூறு கேள்வின்னு சொல்லி அதை கன்சியூம் பண்ணணும். திரும்ப அதை வந்து ரிவிஷன் பண்ணணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து அதை திரும்ப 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 ரிவிஷன் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதை வந்து படிக்கணும், அதுக்கப்புறம் அதை வந்து ரிவிஷன் பண்ணணும். இது ரெண்டும் தான் அந்த கேள்வி உங்கள் மனதுக்குள்ளே அதை வந்து நினைவுக்குள்ளே கொண்டு வரும். பரீட்சையில் எக்ஸாமில் அந்த கேள்வியை பார்க்கும்போது பதில் எழுத முடியும். அதுக்கப்புறம் தான் அதை வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக பதில் எழுதுறது. முதல்ல படிக்கணும், அப்புறம் அதை ரிவிஷன் பண்ணி ஞாபகம் வச்சுக்கணும், அப்புறம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ குயிக்காக ஃபாஸ்ட்டாக வந்து அதற்கான பதில் எழுதணும். இதுதான் ப்ரொசீஜர். அது எஸ்ஐ எக்ஸாமோ அல்லது வந்து பிசி எக்ஸாமோ அல்லது வந்து டிஎன்பிஎஸ்சியோட குரூப் ஃபோர் எக்ஸாமோ அல்லது குரூப் டூ டூ ஏவோட எக்ஸாமோ what ever எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அதை டெய்லி டெய்லி கன்சியூம் பண்ணுற அந்த ஹேபிட்டை வளர்த்திக்கோங்க. தினம் தினம் படிங்க. அவ்வளோதான் நம்மளோட ஒரே ஒரு சஜஷன். இன்றைக்கான கொஸ்டின் எல்லாம் பார்க்கலாம். ஸோ முதல் கேள்வி, செல்லின் கால்சியம் அயனி சமநிலையை பராமரிக்கும் நுண்ணுறுப்பு எது? இதுக்கான பதில் டைரெக்டாக நம்ம பார்ப்போம். ஸோ செல்லின் கால்சியம் அயனி சமநிலையை பராமரிக்கும் நுண்ணுறுப்பு வந்து மைட்டோகாண்ட்ரியா. நம்ம சொல்லுவோம் இதை வந்து பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ ஏன் இதை வந்து பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஏன்னா இங்கே தான் உடலுக்கு தேவையான அந்த செல்லுக்கு தேவையான ஆற்றல் இருக்குது. ஸோ கால்சியம் அயனி சமநிலையை பராமரிக்கும் நுண்ணுறுப்பு மைட்டோகாண்ட்ரியா. இந்த பவர் ஹவுஸ் அப்படிங்கிறதுக்கான தமிழாக்கம் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் எத்தனை பேருக்கு அது டைரெக்டாக தமிழில் தெரியுதுன்னு சொல்லிட்டு. பவர் ஹவுஸை மொழிபெயர்க்காதீங்க, மைட்டோகாண்ட்ரியாவுக்கு நம்ம தமிழில் என்ன பேர் வைக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இரண்டாவது, பாதரச காற்றழுத்த மானியை உருவாக்கியவர் யார்? காற்றழுத்த மானி இல்லையா? ஸோ அப்போது காற்றோட ப்ரெஷர், காற்று அழுத்தம், அதை கண்டுபிடிக்கிறோம். எதை வச்சு? பாதரசம், மெர்க்குரியை வச்சு. அதை கண்டுபிடிக்கிறவர் யார்? அதான் கொஸ்டின். ஸோ அதை கண்டுபிடிக்கிறவர் யார்? டாரி செல்லி.
டாரிசெல்லி. இது அப்படியே டைரக்ட் கொஸ்டின், ஃபேக்சுவலாக ஞாபகத்தில் வச்சுக்கணும், கவனமாக படிங்க. மூணாவது கேள்வி, அமிலங்களுடன் வினை புரியாத உலோகங்கள் யாவை? அமிலங்களுடன் வினை புரியாத உலோகங்கள் மெட்டல்ஸ் எது எதுன்னு கேட்குறோம். பதில் பார்த்துடலாம். அமிலங்களுடன் வினை புரியாத மெட்டல்ஸ் வந்து ஏஜி அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து தங்கம் அப்படின்னா அது கோல்டுனோ அல்லது பீரியாடிக் டேபிளில் தனிம அட்டவணையில் தங்கம் கோல்டு அந்த மாதிரியான சொல் இருக்காது இல்லை, ஏயு அப்படின்னு தான் இருக்கும். ஸோ அப்போ இங்கே ஏஜி அப்படிங்கிறது எந்த தனிமத்தை குறிக்குது, அந்த ஏஜி அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங், அது ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அசைன்மெண்ட்டாக எடுத்தோம், ஈஸி தான், ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு கண்டுபிடிச்சிருவீங்கன்னு இருக்கேன். சியூ உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், காப்பர். ஸோ அப்போ ஏஜி எதை மீன் பண்ணுதுன்னு ட்ரை பண்ணுங்கள். நம்ம ரொம்ப தினசரி பயன்படுத்தக்கூடிய ஒரு தங்கத்துக்கு மாற்று மாதிரி இன்றைக்கி அதோட விலையும் அதிகமாக ஏறிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அமிலங்களுடன் வினைபுரியாத உலோகங்கள் யாவை? அதுபோல் அடுத்து தமிழ்நாடு மாநிலத்தில் பாலாறு பாயும் தொலைவு எவ்வளவு? ஸோ அப்போது பாலாறு அப்படிங்கிறது உருவாகும் இடம் ஒரு அசைன்மெண்ட்டாக கொஸ்டினாக கேட்டிருந்தோம். பட் சும்மா ஒரு ஞாபகமாக வச்சுக்கோங்க, பாலாறு கோலாறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பாலாறு உருவாகிற இடம் வந்து கோலாறு டிஸ்ட்ரிக்ட். அப்போ எந்த மாநிலத்தில் உருவாகுது, எந்த மலை அல்லது எந்த பகுதியில் உருவாகுது, அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த இடத்துல நுழையுது, தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள எந்தெந்த மாவட்டங்களின் வழியாக பாயுது, அப்புறம் கடலில் போய் எந்த இடத்துல கலக்குது, கடலில் போய் கலக்கிறதுக்கு முன்னாடி இரண்டா பிரியுதா, அதன் குறுக்க இருக்கக்கூடிய அணைகள் என்ன, அது மாதிரி கூகுள் பண்ணி பதில் எழுதாதீங்க. பத்தாவது புத்தகத்தில் சமூக அறிவியல் சோசியல் சயின்ஸ் புத்தகத்தில் தமிழ்நாடு ஆறுகள் அப்படிங்கிற டாப்பிக்கில், அதாவது சோசியல் சயின்ஸில் ஜாகிரஃபி புவியியலில் மொத்தம் ஏழு டாபிக் இருக்கும். அதில் தமிழ்நாட்டோட ஆறுகள் பற்றி இருக்கும், அதில் பாலாறுகள்னு இருக்கும். அதில் என்னென்ன ஃபேக்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ, என்னென்னலாம் முக்கியமான பாயிண்ட்டோ அதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து இங்கே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that நம்ம படிச்சுக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு பாலாறுன்னு இல்லை, எந்த ஒரு ஆறையுமே கூகுள் பண்ணி அதிலிருந்து நம்ம எடுத்து படிக்கிறது நிறைய படிக்கலாம், சுலபமாக நிறைய படிச்சிடலாம். அது இங்கே வேண்டாம். அதற்கு பதிலாக நம்ம வந்து புக்கில் என்ன இருக்குது, ஸ்கூல் புத்தகத்தில் பாட புத்தகத்தில் என்ன இருக்குது அதை படிக்கணும். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நாலாவது கேள்விக்கான பதில் வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். மொத்தம் எவ்வளோ கிலோமீட்டர் பயணிக்குது அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர். முந்நூற்றி நாற்பத்தி எட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் இரநூத்தி இருபத்தி எட்டு. அடுத்து இந்திய தேசிய செயற்கைக்கோள் இன்சாட் அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு, நிறுவப்பட்ட ஆண்டு கேட்குறோம், ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதற்கான பதில் வந்து அஞ்சாவது கேள்விக்கு பதில் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு கேள்வியை கேட்கும் போது அந்த வீடியோ பாஸ் பண்ணிட்டு என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு முயற்சி பண்ணி பாருங்க. என்ன பதிலாக இருக்கும், நம்மளா இருந்தால் என்ன பதில் எழுதியிருப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் ஆன்சர் பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அடுத்து இந்தியாவின் இதில் இன்னொரு கொஸ்டின் கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். இஸ்ரோ, இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனான இஸ்ரோ வந்து நிறுவப்பட்ட ஆண்டு, எந்த ஆண்டு நிறுவனாங்க, அதை வந்து டேட்டோட சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. இது ஏற்கனவே ஒரு முறை கேள்வி கேட்டிருந்தோம், இருந்தாலும் டேட்டோட சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த கேள்வி, இந்தியாவின் முதல் அஞ்சல் வில்லை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்தியாவின் முதல் அஞ்சல் வில்லை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு எங்கு வெளியிடப்பட்டது? ஸோ எந்த இடம், லொக்கேஷன் கேட்டிருக்கோம். ஸோ அதற்கான பதில் என்ன? கராச்சி. எங்கு வெளியிடப்பட்டது? கராச்சி.
வடகிழக்கு எல்லை ரயில்வேயின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? இதை வந்து ப்ராப்பராக படிக்கணும். அதாவது இந்தியாவை வந்து நிறைய ரயில் பாதைகள் போட்டு சுலபமாக வந்து பொருட்களை எடுத்துகிட்டு போகிறதுக்காக பிரிட்டிஷ்காரங்க வந்து ஆரம்பித்தாங்க. அப்புறம் அது மக்களை கொண்டு போகிறதுக்கு வேகமாக வந்து விரைவாக ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மக்கள் பயணிக்கிறதுக்கு, பொருட்களை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கடத்துறதுக்கு, எடுத்துகிட்டு போகிற கடத்துற இந்த சென்ஸ் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பிரிட்டிஷ்க்கு பயன்பட்டு அப்புறம் இந்திய அரசு அது மாதிரிலாம் மாறி வந்துடுச்சு. இப்போ நிர்வாகத்துக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லி சில பகுதிகளாக ரயில்வேவை நம்ம வந்து பிரிக்கிறோம். ஜோன்ஸ் அப்படின்னு பிரிப்போம். இப்போ எங்கெங்கே என்னென்ன ஜோன் இருக்குது, எடுத்துக்காட்டால் இப்போ சவுத் ஜோன் அப்படின்னா சென்னை தான் தலைநகர். அதுபோல் நார்த் ஜோன் வடக்கு, அதுபோல் ஈஸ்ட் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடகிழக்கு, இது மாதிரிலாம் பிரிக்கிறோம். இதில் வடகிழக்கு எல்லை அப்படின்னு ஒரு ஜோன் இருக்குது. அதாவது நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் இருக்குல்ல, மணிப்பூர், நாகாலாந்து, அதுபோல் வந்து திரிபுரா, இந்த மாதிரி மாநிலங்கள் இருக்கக்கூடிய ரயில்வேவை நிர்வகிக்கிறதுக்காக ஒரு தலைமை இருக்குது. வடகிழக்கு எல்லை ரயில்வே அப்படின்னு பேர். நார்த் ஈஸ்ட் ஃப்ரான்டீரியர் அப்படின்னு படிப்போம் ஆங்கிலத்தில். இந்த நார்த் ஈஸ்ட் ஃப்ரான்டீரியரோட தலைமை, அந்த வடகிழக்கு எல்லை ரயில்வேவோட தலைமை எங்கே இருக்குது, அதுதான் கொஸ்டின். ஸோ அப்போ அதற்கான பதில் பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து அந்த சைடில் எந்த ஊராக இருக்கும், அட்லீஸ்ட் எந்த மாநிலத்தில் இருக்கும், அதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து இதற்கு பதில் சொல்லுங்கள். ஸோ அதற்கான பதில் வந்து கவுஹாத்தி. சரி, புதுசாக வந்து ரொம்ப ரீசெண்டான்னு இல்லை, அரௌண்ட் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் முன்னாடியே அதை அறிவிச்சிட்டோம். ஆனாலும் ஸ்கூல் புத்தகத்தில் அந்த நம்பர் ஆஃப் ரயில்வே ஜோன்ஸ் வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. ஸோ அதை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு நம்பர் ஆஃப் ரயில்வே ஜோன்ஸ், இந்தியாவில் உள்ள ரயில்வே மண்டலங்களின் எண்ணிக்கை எத்தனை இருக்குது, number of railway zones, railway மண்டலங்களின் எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதை கொஸ்டினை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து கவுஹாத்தி. அடுத்து இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் இந்திய பெண்களின் எழுத்தறிவு வீதம் என்ன, லிட்ரஸி ரேஷியோ எவ்வளோன்னு கேட்டிருக்கோம். டைரக்ட் கொஸ்டின், மனப்பாடமாக ஞாபகம் வச்சுக்கணும். அறுபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு. இதில் இன்னொரு கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கணும். ஆண்களோட எழுத்தறிவு வீதம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இடையே உள்ள எழுத்தறிவு வீதத்தோட வித்தியாசம், டிஃப்ரென்ஸ், ஆண்களோட எழுத்தறிவு வீதம் எவ்வளோ இருக்குது, ஆண்களுக்கும் பெண்களுக்குமான எழுத்தறிவு வீதத்தில் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு சொல்லுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் புக் ஸ்கூல் புக்கை படிங்க, கூகுள் பண்ணாதீங்க. டென்த்து ஸ்டாண்டர்ட் சமூக அறிவியல் புத்தகத்தில் ஜியாகிரஃபியில் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் ஆண்களோட படிப்பறிவு வீதம் என்ன, பெண்களின் படிப்பறிவு வீதம் என்ன, அதற்குள்ள வேறுபாடு என்னன்னு ஒரு பாயிண்ட் இருக்கும். அது ரொம்ப முக்கியம். அடுத்து தார்மீக மதிப்புகளை புறந்தள்ளும் பொருளாதார பொருளாதாரம் உண்மையற்றது என்று கூறியவர் யார்? ஸ்டேட்மெண்ட் அப்படியே படித்து ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றது வந்து மகாத்மா காந்தி அவர்கள். ஸோ அப்போ தார்மீக மர மதிப்புகளை புறந்தள்ளும் பொருளாதாரம் உண்மையற்றது என்று கூறியவர் திரு மகாத்மா காந்தி அவர்கள். அதுபோல் அடுத்து பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா திட்டத்தின் அடிப்படையில் தோட்ட பயிர்களுக்கு விவசாயிகள் செலுத்த வேண்டிய காப்பீட்டு செலுத்து தொகை எவ்வளவு? ஃபசல் பீமா யோஜனா அப்படின்னா என்னங்கிறது ஃபசல் தெரியணும். பீம அப்படின்னா இன்சூரன்ஸ். ஃபசல் பீமா யோஜனா பயிர் காப்பீட்டு திட்டம்.
இப்போ இதற்கு விவசாயிகள் செலுத்த வேண்டிய காப்பீடு எவ்வளோ, அதான் கேள்வி. ஃபசல் பீமா யோஜனா எப்போ வந்தது, எந்த ஆண்டு ஃபசல் பீமா யோஜனா அறிவிக்கப்பட்டுச்சு, அது வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேள்விக்கான பதில் பார்த்துடலாம். இந்த கேள்விக்கான பதில் வந்து அஞ்சு பர்சன்ட், ஃபைவ் பர்சன்ட் வந்து விவசாயிகள் செலுத்தணும். ஆண்டு எப்போ கேள்வி கேட்டிருந்தோம், ஞாபகத்தில் வச்சுக்கணும். பகவான் தாஸ் எதிர் தில்லி வழக்கு எதனுடன் தொடர்புடையது? விசஸ் இல்லையா, பகவான் தாஸ் விசஸ் டில்லி எதோட தொடர்புடைய வழக்கு? முக்கியமான வழக்கு, ஆணவ கொலை தொடர்பான வழக்கு. நிறைய இது சார்ந்த கேள்விகள் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு முறை மெயின்ஸ் கொஸ்டினில் tnpsc யில் ஆணவ கொலை பற்றி குறிப்பு எழுதுக, அவ்வளோதான். ஆணவ கொலை பற்றி ஒரு பிரீஃப் நோட் கொடுங்க, சரியா தப்பா, என்னென்ன சட்டங்கள் இருக்குது, என்னென்ன மாதிரியான அடிப்படை உரிமைகள் இருக்குது, எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணி எழுதணும். மெயின்ஸ் கொஸ்டினில் ஃபஸ்ட்டு கொஸ்டினாக வச்சுருந்தாங்க. அதனால ஆணவ கொலை, ஹானர் கில்லிங், அது ரிலேட்டடான வழக்கு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரு பொது ஆளுநர் நியமிக்கப்படும் போது அந்த மாநிலங்களின் சம்பள பகிர்வு பற்றி குறிப்பிடும் விதி எது? நல்ல கொஸ்டின் இது, தெளிவாக ஞாபகம் வச்சு கிளியராக படிங்க. இப்போ முன்னாடி நமக்கு தமிழ்நாட்டில இருந்து சவுந் தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க ஆந்திராவுக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டிருந்தாங்க. பிறகு அவங்க பாண்டிச்சேரிக்குமான ஆளுநராக நியமிக்கப்பட்டாங்க. இப்போ இரண்டு பகுதிகளுக்கு, ஒன்று மாநிலம், இன்னொன்று யூனியன் டெரிட்டரி, பட் இரண்டு மாநிலங்களுக்கும் சேர்த்து கூட ஒரு ஆளுநர் நியமிக்கப்படலாம். அப்படி நியமிக்கப்படும் போது அவருக்கு ரெண்டு சம்பளம் கிடையாது, அதை நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஒரு சம்பளத்தை எப்படி ஸ்பிளிட் பண்ணுவாங்க, வேற என்னென்ன மாதிரியான சலுகைகள்லாம் இருக்கு, இதை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் என்ன, அதான் கேள்வி. ஸோ இதை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் என்னது? நூற்றி ஐம்பத்தி எட்டு த்ரீ ஏ. நல்ல தெளிவாக படித்து மனப்பாடத்தில் ஏற்றி வச்சுக்கணும். ஆளுநர் ரிலேட்டடான ஆர்டிகல்ஸ்லையும் கொஸ்டின் வரும். ஒரு சாதாரண மசோதா எத்தனை படிநிலை படிநிலைகளை கொண்டது? பாராளுமன்றத்தில் பாஸ் ஆகும்போது எத்தனை படிநிலைகள் இருக்குது? அஞ்சு. அப்போ பட்ஜெட் எத்தனை படிநிலைகளில் கடந்து போகுது? இந்த டிஃபரன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பட்ஜெட் எத்தனை படிநிலைகளை கடந்து போகுது, அதுவே வந்து ஒரு சாதாரண மசோதா எத்தனை படிநிலைகளை கடந்து போகுது, இது ரெண்டையும் வந்து சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான பதில் நம்ம கொடுத்துட்டோம் அஞ்சு. பட்ஜெட்டுக்கு மட்டும் எத்தனை படிநிலை அப்படிங்கிறத சொல்லுங்க. ஆங்கிலத்தில் இது வந்து ஸ்டேஜஸ் ஆஃப் பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்தது ஆர்டிகல் முன்னூற்றி முப்பது ஏ மற்றும் விதி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு ஏ ஆகியவை எந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் சேர்க்கப்பட்டது? ஒரு முக்கியமான கேள்வி. நூற்றி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது வரைக்கும் அரசியலமைப்பில் நூற்றி ஆறு சட்ட திருத்தங்கள் தான் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த நூற்றி ஆறாவது சட்ட திருத்தம் என்ன? நூறுல இருந்தே படிச்சிடணும். நூறாவது சட்ட திருத்தத்திலிருந்து நூறு, நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு, நூற்றி நாலு, நூற்றி அஞ்சு, நூற்றி ஆறு எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான அமெண்ட்மெண்ட்ஸ். எல்லாத்தையுமே கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த துணை கேள்விகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்க. பர்டிகுலராக நம்மளோட ஜிஎஸ் வீடியோலையும் சரி, தமிழில் வந்து நம்ம பண்ணக்கூடிய அந்த ஏழாயிரம் கேள்விகள்லையும் சரி, ஜிஎஸ்ல நம்ம பண்ணக்கூடிய மூணாயிரம் கேள்விகள்லையும் சரி, நம்ம ஒரு துணை கேள்வி கேட்டோம்னா ஒரு லைன் விடாமல் எல்லா துணை கேள்விகளுக்கும் ஆன்சர் பண்ணுற ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. நான் பார்க்குறேன் கமெண்ட் செக்ஷனை. அது வந்து மிக மிக பாராட்டுக்குரியது. அதில் ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, நீங்கள் வந்து அந்த துணை கேள்விக்கான ஆன்சரை படிச்சிடுறீங்க.
இன்னொன்று, அந்த துணை கேள்வியை போய் தேடி எடுத்து ஆன்சரை செக் பண்ணி படிக்கிறதுக்கு சங்கடப்படக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த கமெண்ட்டை பார்த்து டக்குன்னு அந்த ஆன்சரை படிச்சுட்டு போய்டுறது. ஸோ அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும்ல, இப்போ வந்து நம்ம போய் அதை தேடி எடுத்து போ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு டக்குன்னு அலட்சியமாக விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த விஷயம் இல்லாமல் கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெகுலராக ஒரு வீடியோன்னு இல்லை, எல்லா ஜிஎஸ் வீடியோலையும் நம்ம நிறைய துணை கேள்விகள் கேட்குறோம். இந்த எல்லா துணை கேள்விகளுக்கும் ஆன்சர், எல்லா துணை கேள்விகளுக்கும் ஆன்சர் சொல்லி சொல்லி அதை வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. அது ஒரு ஒரு பெரிய பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். ஸோ இந்த வேலையும் இதில் இருக்கக்கூடிய ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய துணை கேள்விகளுக்கும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பர்டிகுலராக இந்த ஏரியாவுக்கு கம்பல் கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து மற்ற யாருன்னா அதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, கண்டிப்பாக அதை ஒரு முறை கூகுள் பண்ணிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை கிராஸ் செக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. மேபி யாராவது அதை வந்து தவறான ஒரு பதிலில் நம்ம கமெண்ட் பண்ணி அது தெரியாமல் அவங்க படித்து அந்த கேள்வி அவரோட சனி திசை குரு திசை எல்லாம் ரொம்ப உக்கிரமாக இருந்து அவர் போய் அந்த கேள்வியை கொஸ்டின் பேப்பரில் மீட் பண்ணி அது நம்மளால் அவர் வந்து தவறாக எழுதிட வேண்டாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருப்போம், மேக் ஷூர். சரி, ஓகே. நூறு, நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு, நூற்றி நாலு, நூற்றி அஞ்சு, நூற்றி ஆறு எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுறோம். சரி, இப்போதைக்கு முந்நூற்றி முப்பது ஏ, முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஏ ஆகியவை எந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் சேர்க்கப்பட்டது? நூற்றி ஆறு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும் இந்த சட்ட திருத்தம் என்னன்னு சொல்லிட்டு. இடஒதுக்கீடு, யாருக்கான இடஒதுக்கீடு? பெண்களுக்கு. எங்கே? சட்டசபை அண்ட் பாராளுமன்றம். அடுத்து மாநில மறுசீரமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதில் வந்து நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆந்திரா, அதாவது தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்களுக்காக ஆந்திரான் தனி மாநிலம் வேணும்னு சொல்லி பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் திறந்ததுனால முதல் மாநிலமாக, மொழி வாரியாக முதல் மாநிலமாக ஆந்திரா பிரிக்கப்படும். ஆந்திரா பிரிக்கப்பட்ட டேட் மட்டும் வேற, அந்த டேட்டை கமெண்ட் பண்ணுங்க. மீதி பதிமூன்று மாநிலங்கள் வந்து நவம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் உருவாக்கப்படும். அதனால மொத்தம் பதினாலு மாநிலங்கள் அன்னைக்கு இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். இந்த பதினாலு மாநிலங்களில் பதிமூன்று மாநிலங்கள் நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்டா கூட ஒரு மாநிலம் which is Andhra, அது வந்து முன்னாடியே வந்து ஆந்திர மாநிலம் வந்து உருவாயிடுது. ஏன்னா பொட்டி ஸ்ரீராமுலு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்ததுனால முதல் மாநிலமாக அது உருவாக்கிறாங்க. அந்த டேட் என்ன அதை வந்து கமெண்ட் பண்ணுறோம். இவர் தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்களுக்காக மெட்ராஸ் மாகாணத்திலிருந்து ஆந்திரான் தனி மாநிலமாக பிரிங்கன்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தார். மெட்ராஸ் மாகாணத்திற்கு தமிழ்நாடுன்னு சொல்லி பேர் வைங்கன்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்து ஒருத்தர் உயிர் துறந்தார். அவரோட பேர் என்ன அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. துணை கேள்விகள் நிறைய கேட்குறேன் தான், ஆனால் வேலை செய்யுங்க, அது வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சங்கடப்படாமல் எல்லா துணை கேள்விகளையும் தேடி கண்டுபிடிச்சி பதிலை தட்டி விட்டு வைங்க கமெண்ட்ஸில். இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்காக யானை தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு. ஒரு ஃபேக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்தியாவோட தேசிய விலங்கே வந்து சிங்கம் தான். அதுக்கப்புறம் தான் புலியாக வந்து அறிவிக்கப்படும். அப்போ முதல்ல சிங்கம் அறிவிச்சு அதற்கப்புறம் தான் புலி அப்படின்னு மாற்றப்படுது. அதுபோல் பாரம்பரிய விலங்கு ஹெரிட்டேஜ் அனிமல் அப்படின்னு ஒரு அனிமல் வந்து நம்ம அறிவிச்சு வச்சிருக்கோம். அது என்ன அப்படின்ட்டுனா யானை. அரசியலமைப்பின் சின்னமும் கூட யானை தான். ஸோ அப்போது எலஃபண்ட் வந்து இந்தியாவின் பாரம்பரிய விலங்காக, நேஷ்னல் ஹெரிட்டேஜ் அனிமலாக நம்ம அறிவிச்சிருக்கோம். அதை ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கோங்க. அண்ட் கங்கை ஓங்கில், கங்கையில் இருக்கக்கூடிய டால்ஃபின் வந்து இந்தியாவோட தேசிய நன்னீர் விலங்கு, நேஷ்னல் அக்வாட்டிக் அனிமல் அப்படின்னு இது பண்ணியிருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு அது போல் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில இந்த நேஷ்னல் அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும்ல, இப்போ பறவை, தேசிய மரம், தேசிய பழம், ஃப்ரூட்டு, இது மாதிரி தேசிய ஃப்ளார், நேஷ்னல் ஃப்ளார், இது மாதிரியான சிக்ஸ்த்து புத்தகம்னு நினைக்கிறேன். அதில் வந்து தேசிய சின்னங்கள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். அதிலிருந்து தான் இந்த கொஸ்டின்லாம் எடுத்திருக்கோம். ஸோ அங்கேருந்து உங்களுக்கு தெரிஞ்ச புத்தகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சில ஃபேக்ட்ஸை கூட கமெண்ட்டில் தட்டி விட்டு வைக்கலாம், ரிவிஷன் பண்ணுவோம். இதற்கு என்ன பதில் பார்த்துடலாம். ஸோ இதற்கு வந்து பதில் வந்து ரெண்டாயிரத்தி பத்து. போர்க்களத்தில் உயிர் நீத்து யானை மேதுஞ்சிய தே தேவர் என்ற பட்டத்தை பெற்ற சோழ அரசன் யார் அப்படின்னா முதலாம் ராஜாதிராஜன். முதலாம் ராஜாதிராஜன். போர்க்களத்தில் உயிர் நீத்து யானை மேதுஞ்சிய தேவர் என்ற பட்டத்தை பெற்ற சோழ அரசன் வந்து முதலாம் ராஜ ராஜாதிராஜன். அதுபோல் வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட நாள், டைரக்ட் கொஸ்டின், மனப்பாடம் தான். அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அந்த டேட் அப்படியே மனப்பாடமாக வச்சுக்கணும். டைரெக்டாக அதே மாதிரி கொஸ்டினாக இருக்கும், அப்படியே அடிச்சிடணும். இது கூட மற்ற ஆட்களையும் நீங்கள் ரிவைஸ் பண்ணி வச்சுக்கணும். மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டாங்களா, சுட்டுக் கொல்லப்பட்டாங்களா, அப்படி வந்து என்னைக்கு அவங்க வந்து கொல்லப்பட்டாங்க, அது கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டாரா, சுட்டுக் கொல்லப்பட்டாரா, தூக்கிலிடப்பட்டாருன்னா என்ன டேட்டு, தீரன் சின்னமலை அவர்கள் வந்து எப்படி மரணத்தை தழுவினார், அது என்ன டேட்டு. அதுபோல் திப்பு சுல்தானையும் சேர்த்துக்கோங்க. திப்பு சுல்தான் மரணித்த தினம் சுட்டுக் கொல்லப்பட்டாரா தூக்கிலிடப்பட்டாரான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது சுட்டுக் கொல்லப்பட்டாரா தூக்கிலிடப்பட்டாராங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ண தேவையில்லை. ஆனால் இயரு டேட்டு, மருது சகோதரர்கள் என்ன டேட் அண்ட் இயர், அதுபோல் கட்டபொம்மன், அதுபோல் தீரன் சின்னமலை அவர்கள், அவர் அவங்க கூடவே திப்பு சுல்தான் அவரையும் சேர்த்துக்கிறோம். என்ன டேட் அண்ட் இயரில் இவங்களை வந்து இவங்களுக்கான மரணம். இப்போ கேள்வி என்ன, வீரபாண்டிய கட்டபொம்மன். கட்டபொம்மன் தான் இங்கே அசைன்மெண்ட் கேட்டிருக்கோம், இங்கே கொடுத்துட்டோம். சரி, அப்போ இவரை விட்டுருங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஒரு நாலஞ்சு நபர்கள் இருக்காங்க, அவங்களோட மரணம் டேட்டோட கேட்பாங்க, அதனால அதை அப்படியே படிச்சு வச்சுக்கணும். அடுத்து இரண்டாம் புலிகேசியுடனான போரில் தனது நாட்டின் வடக்கு பகுதியை இழந்த பல்லவ மன்னன் யார்? ஸோ அதற்கான பதில் என்ன? அதற்கான பதில் வந்து முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மன். பக்தி இயக்க ஆன்மீக குரு ராமதாஸ் மீதான அளவற்ற அன்பின் காரணமாக சஜன்காட் என்ற பகுதியை உருவாக்கியவர் யார்? சத்ரபதி சிவாஜி அவர்கள். சத்ரபதி சிவாஜி அவர்கள் ஒரு ரெண்டு கேள்வி கேட்பாங்க, அதில் ஒரு கேள்வி நான் சொல்லிடுறேன். சத்ரபதி சிவாஜி அவர்கள் முடிசூட்டி கொண்ட ஆண்டு, அவுரங்கசீப் அவர்கள்ட்ட தப்பிச்சு வருவார். வந்து முடிசூட்டிப்பார், ஒரு கோட்டையில் முடிசூட்டிப்பார். அந்த கோட்டை அவர் முடிசூட்டி கொண்ட ஆண்டு. அதுபோல் தக்கான புற்றுநோய், மலை எலி என்றெல்லாம் அழைக்கப்பட்டவர் யார்? சரி, அதுபோல் அடுத்து முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் ஆண்டு வந்து என்னது? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜனவரி பதினொன்று. நீட் தேர்வின் தாக்கத்தை குறித்து மதிப்பீடு செய்ய தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட குழு எது? ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏ கே ராஜன் குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று.
வார்தா கல்வி திட்டத்தை உருவாக்க யார் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? யார் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது அப்படின்ட்டுனா ஜாகிர் உசேன் குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? டைரக்ட் கொஸ்டின் எல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மக்களை தேடி மருத்துவம் தொடங்கப்பட்ட நாள் எது? ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. எங்கிருந்து தொடங்கினாங்க, எந்த ஊர், அதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்த அந்த முக்கியமான திட்டங்களுக்கெல்லாம் எந்த ஊரில் தொடங்கினாங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். நேற்று கூட தமிழ் புதல்வன் திட்டம் எந்த ஊர்லேருந்து தொடங்கினாங்கன்னு ஒரு கொஸ்டின் சொல்லியிருப்போம். அதுபோல் இன்னைக்கு மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எந்த ஊர்லேருந்து தொடங்கினாங்க. அடுத்து நீங்கள் நலமா திட்டத்தின் நோக்கம் என்ன? திட்டத்தின் நோக்கம் என்னது? அரசு சார்பில் பொதுமக்களிடம் திட்டங்கள் சார்ந்த கருத்துக்களை கேட்டல். அரசு சார்பில் பொதுமக்களிடம் திட்டங்கள் சார்ந்த கருத்துக்களை கேட்டல். தமிழ்நாட்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது? ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வந்தது நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. பிரதான் மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனா திட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. கௌசல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? இது ஒரு அசைன்மெண்ட்டாக எடுத்துட்டு தேடுங்க. கௌசல் விகாஸ் அப்படின்னு தமிழ் மொழி மொழிபெயர்ப்பு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த எக்ஸாமில் பர்டிகுலராக இந்த மாதிரி ஸ்கீம்ஸில் ஒரு மோசமான ஒரு ஒரு கொஸ்டின் ஒன்று இருக்கும். அது என்னென்னா, இப்போ வந்து எதனா ஒரு ஸ்கீம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃபசல் பீமை அப்படின்னா பயிர் காப்பீடு, தமிழில் மொழிபெயர்க்கிறோம்னா ஃபசல் பீமை ஃபசல் பீமை வந்து தமிழில் மொழிபெயர்த்தா பயிர் காப்பீடுன்னு மொழிபெயர்க்கணும். அப்படி மொழிபெயர்க்காம இப்படியே கேட்டுருவாங்க. இது இங்கிலீஷ்லையும் சேராது, தமிழ்லையும் சேராது. இப்போ நம்ம ஃபசல்னா என்ன, பீமனா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் பதில் எழுத முடியும். அதுபோல் கிராம் சதக் யோஜனா அப்படின்னு ஒரு திட்டம் குரூப் ஃபோரில் ரெண்டு முறை கேட்டிருந்தாங்க. இந்த சதக் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சதுன்னா பதில் எழுதியிருக்கலாம். அதே நீங்கள் தமிழில் கேட்கணும் எப்படி கேட்கணும்? கிராம சாலை திட்டம் அப்படின்னு கேட்டால் தான் நம்ம எழுத முடியும். இல்லைன்னா சதக்னா என்னன்னு தெரிஞ்சாதான் எழுத முடியும். இங்கிலீஷில் மொழிபெயர்க்கிறங்கிற பேரில் இங்கிலீஷ்லேயும் வந்து கிராப் இன்சூரன்ஸ்னு கொண்டு போகாமல் ஃபசல் பீம அப்படின்னு இங்கிலீஷில் அதே வார்த்தையை அப்படியே இங்கிலீஷில் எழுதிடுவாங்க. ஸோ இது இது ஒரு ஒரு மேபி இது சரியில்லை தான். ஆனால் கூட நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பரீட்சையை கிளியர் பண்ணுறதுக்காக ஒரு சில இந்த மாதிரியான வேர்ட்ஸை படித்து வைக்கணும். அதுபோல் கௌசல் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு பொருள் இருக்குது. அதை படிச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கௌசலுங்கிற வார்த்தையை எங்கே பார்த்தாலும் பதில் எழுதிடலாம். நல்லா அதை படித்து அதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் விருதுநகர் மாவட்டம் ஆவியூரில் பழைய கற்கால சில்லுக்கருவி ஒன்றை கண்டறிந்தவர் யார்? யார் வேற யாரும், ராபர்ட் ப்ரூஸ் ஃபுட். அடுத்து வட்ட வடிவிலான கோட்டையும் அதன் சுவரின் மீது செங்கல் கட்டுமானமும் காணப்படும் பகுதி எங்கு அமைந்துள்ளது? பொற்பனை கோட்டை, புதுக்கோட்டை. பொற்பனை கோட்டை எங்க இருக்குங்கிறதே முக்கியமான கேள்வி. அது வந்து புதுக்கோட்டையில் இருக்கு. முப்பது கேள்வி நான் ரிவிஷன் பண்ணிடுறேன், வேகமாக படிச்சிடலாம், கவனிச்சிருங்க. அண்ட் கொடுத்துருக்க அசைன்மெண்ட்டு, துணை கேள்விகள் எல்லாத்தையும் கம்பல்சரியாக முடிங்க. நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க, கவனமாக படிங்க. இது TNPSC எக்ஸாம், எஸ்ஐ எக்ஸாம் எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டாக கன்சியூம் பண்ணிட்டே வர அந்த ஹேபிட் ரொம்ப முக்கியம். ப்ராப்பராக கவனித்து சரியாக உள்வாங்கிக்கோங்க. செல்லின் கால்சியம் அயனி சமநிலையை பராமரிக்கும் நுண்ணுறுப்பு எது? மைட்டோகாண்ட்ரியா. பாதரச காற்றழுத்த மானியை உருவாக்கியவர் யார்? டாரிசெல்லி. அமிலங்களுடன் வினைபுரியாத உலோகங்கள் யாவை? ஏஜி மற்றும் சியு. தமிழ்நாடு மாநிலத்தில் பாலாறு பாயும் தொலைவு எவ்வளவு? இருநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர், மொத்தம் முன்னூற்றி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர்.
உருவாகும் இடம் மற்றும் அதன் குறுக்கே உள்ள அணைகள் பற்றி கேள்வி. அதுபோல் இந்திய தேசிய செயற்கைக்கோள் இன்சாட் அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இஸ்ரோ நிறுவப்பட்ட ஆண்டு ஒரு துணை கேள்வி. அதுபோல் இந்தியாவின் முதல் அஞ்சல் வில்லை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு எங்கு வெளியிடப்பட்டது? கராச்சி. வடகிழக்கு எல்லை ரயில்வேவின் தலைமை இடம் எங்கு அமைந்துள்ளது? கவுஹாத்தி. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் இந்திய பெண்களின் எழுத்தறிவு வீதம் என்ன? அறுபத்தஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம். ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இடையே உள்ள எழுத்தறிவு வீதத்தின் வேறுபாடு டிஃபரன்ஸ் என்ன? ஒரு துணை கேள்வி. தார்மீக மதிப்புகளை புறந்தள்ளும் பொருளாதாரம் உண்மையற்றது என்று கூறியவர் யார்? திரு மகாத்மா காந்தி அவர்கள். அதுபோல் அடுத்து பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா திட்டத்தின் அடிப்படையில் தோட்ட பயிர்களுக்கு விவசாயிகள் செலுத்த வேண்டிய காப்பீடு செலுத்து தொகை எவ்வளவு? ஐந்து சதவீதம். அதுபோல் அடுத்து பகவான் தாஸ் எதிர் தில்லி வழக்கு, பகவான் தாஸ் விசஸ் டெல்லி வழக்கு எதனுடன் தொடர்புடையது? ஆணவ கொலை வழக்கு. ஆணவ கொலை வழக்கு. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரு பொது ஆளுநர் நியமிக்கப்படும் போது அந்த மாநிலங்களின் சம்பள பகிர்வு பற்றி குறிப்பிடும் விதி எது? ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி எட்டு மூணு அதில் ஏ. அதுபோல் அடுத்து ஒரு சாதாரண மசோதா எத்தனை படிநிலைகளை கொண்டது? ஐந்து படிநிலைகள். பட்ஜெட் எத்தனை படிநிலைகளை கொண்டது? அது வந்து துணை கேள்வி. விதி முன்னூற்றி முப்பது ஏ மற்றும் முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு ஏ ஆகியவை எந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் சேர்க்கப்பட்டது? நூற்றி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நூறு, நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு, நூற்றி நாலு, நூற்றி அஞ்சு எத்தனாவது சட்ட திருத்தம், எதை பற்றி பேசுது, எந்த ஆண்டு வந்துச்சு, இதையெல்லாம் வந்து நீங்கள் ஒரு கமெண்ட்டாக சொல்லலாம். ரொம்ப முக்கியமான சட்ட திருத்தங்கள். வர கடைசியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் படிச்சு வைக்கணும். மாநில மறுசீரமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது? நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்தியாவின் தேசிய பரா பாரம்பரிய விலங்காக யானை தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து. போர்க்களத்தில் உயிர் நீத்து யானை மேதுஞ்சிய தேவர் என்ற பட்டத்தை பெற்ற சோழ அரசன் யார்? முதலாம் ராஜாதிராஜன். வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட நாள் எது? அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. மருது சகோதரர்கள் எப்போ தூக்கிலிடப்பட்டாங்க? தீரன் சின்னமலை எப்போ தூக்கிலிடப்பட்டாரு? திப்பு சுல்தான் எப்போ தூக்கிலிடப்பட்டாரா அல்லது சுட்டுக் கொல்லப்பட்டாரா? இதெல்லாம் வந்து கேள்வி, துணை கேள்வி. இரண்டாம் புலிகேசியுடனான போரில் தனது நாட்டின் வடக்கு பகுதியை இழந்த பல்லவ மன்னன் யார்? முதலாம் மகேந்திரவர்மன். பக்தி இயக்க ஆன்மீக குரு ராமதாஸ் மீதான அளவான அன்பு அள அளவற்ற அன்பின் காரணமாக சஜன்காட் என்ற பகுதியை உருவாக்கியவர் யார்? சத்ரபதி சிவாஜி அவர்கள். அவர் எந்த கோட்டையில எந்த ஆண்டு முடிசூடிட்டாரு? தக்கான புற்றுநோய் மற்றும் மலை எலி என்றெல்லாம் இவரை அழைத்தவர் யாரு? அதெல்லாம் தான் இதுல கேள்வி. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பன்னெண்டு ஜனவரி பதினொன்று. நீட் தேர்வின் தாக்கத்தை குறித்து மதிப்பீடு செய்ய தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட குழு ஏ கே ராஜன் குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. வார்த்தா கல்வி திட்டத்தை உருவாக்க யார் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? ஜாகிர் ஹுசேன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. எந்த ஊர்ல இருந்து தொடங்கினாங்க? துணை கேள்வி. நீங்கள் நலமா திட்டத்தின் நோக்கம் என்ன? அரசு சார்பில் பொதுமக்களிடம் திட்டங்கள் சார்ந்த கருத்துக்களை கேட்டல்.
தமிழ்நாட்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது? நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. ஃபசல் பீம், அதாவது பிரதான் மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனா, கௌசல் விகாஸ் யோஜனா திட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஃபசல் பீமை பற்றி பேசியிருந்தோம். சதக் அப்படின்னா ரோடுன்னு சொல்லியிருந்தேன், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஃபசல் பீமை அதை பற்றிலாம் சொன்னோம். அதுபோல் கௌசல் அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருள் என்ன, இந்த திட்டம் எதை பற்றி பேசுது, கமெண்ட். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணில் விருதுநகர் மாவட்டம் ஆவியூரில் பழைய கற்கால சில்லுக்கருவி ஒன்றை கண்டறிந்தவர் யார்? திரு ராபர்ட் ப்ரூஸ் ஃபுட். வட்ட வடிவிலான கோட்டையும் அதன் சுவரின் மீது செங்கல் கட்டுமானமும் காணப்படும் பகுதி எங்கு அமைந்துள்ளது? பொற்பனை கோட்டை, புதுக்கோட்டை. ஸோ இன்னைக்கான பதினோராவது நாளுக்கான முப்பது கேள்விகள் பார்த்துட்டோம். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த நாள் வந்து முப்பது முப்பது கேள்விகளாக படிப்போம். தினம் தினம் கரெக்டாக அந்த முப்பது கேள்விகளை முடிச்சுட்டு வரது தான் மிக கடினமான வேலை. ஒரே நாளில் உட்காந்து மூவாயிரம் கேள்விகளை படிக்கிறது சாதனை அல்ல. அது பார்க்கறதுக்கு வந்து ஒரு நாளில் மூவாயிரம் கேள்விகள் படிச்சுட்ட மாதிரி தெரிஞ்சால் கூட அதை ரிவைஸ் பண்ணிக்கிறது, அதை பற்றி யோசிக்கிறது, அதோட துணை கேள்விகளில் வேலை செய்கிறது, அதை திரும்ப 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 படித்து படித்து நினைவில் வச்சுக்கிற அந்த ஸ்லோ அண்ட் ஸ்டடியான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு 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 விஷயம் வந்து ஒரே நாளில் உட்காந்து நீங்கள் கன்சியூம் பண்ணும்போது கிடைக்காது. அதனால அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு ப்ராப்பராக படிச்சுக்கிட்டு வாங்க. அன்னன்னைக்கான துணை கேள்விகளை முடிங்க. அதுக்கப்புறம் இந்த நாளில் எவ்வளோ நல்ல மேக்ஸிமமாக யூட்டிலைஸ் பண்ணி இன்னும் நிறைய படித்து வச்சுக்க முடியுமோ அதுபோல் இந்த நாளை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. Keep supporting us. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.